கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏப்ரல் மாதம் 15ஆம் நாள் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கடவுள் எனக்கு இரங்கினார். ஆமென். கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, என்ன ஒரு அழகான ஒரு இறைவாக்கு, மிகச் சிறிய ஒரு இறைவார்த்தை, ஆனால் 1000 அர்த்தங்களை கொண்ட ஒரு இறைவார்த்தை. புனித பவுல் அருமையாக இந்த வார்த்தையை நமக்கு சொல்கிறார். அவர் குறிப்பிடுகிறார், இருக்கிற பாவிகள் அனைவரிலும் நான் தான் மிக மோசமான பாவி. ஆனாலும் கிறிஸ்துவுடைய நிலை வாழ்வில் நாம் நுழைவதற்காக, கிறிஸ்துவுடைய பணியை நான் செய்வதற்காக கடவுள் எனக்கு இரங்கினார். அவர் என்னை கைதூக்கி எடுத்தார், என்னை தெரிந்தெடுத்தார் என்று அருமையாக இந்த விசுவாச அறிக்கையாக இந்த வார்த்தை நமக்கு கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குடும்பம், வேலை, தொழில், படிப்பு, சேர்க்கிற சொத்து, நகை என்று உலக பிரகாரமான ஓட்டத்திலே அதிகமாக நாம் நம்முடைய சிந்தையை செலுத்தி கொண்டிருக்கிறோம், முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை அற்பமானது. இந்த உலக பிரகாரமான வாழ்க்கை நிறைவு பெறும். ஆனால் இந்த வாழ்க்கைக்கு பிறகு கிறிஸ்துவோடு இணைந்து நான் வாழ இருக்கிற நிலை வாழ்வுக்கு நான் தகுதி பெற்றிருக்கிறேனா? என்னுடைய முயற்சிகளில் கடவுளோடு இணைந்து கிறிஸ்துவோடு நான் நிலைவாழ்வு வாழக்கூடிய தகுதியை ஒவ்வொரு நாளும் நான் அடைகிறேனா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடவுள் இன்று நம்மை அழைக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகிலே நாம் எவ்வளவு முயற்சித்து சேர்த்து வைத்தாலும் அதிலே ஒரு குண்டூசியை கூட நம் நிலை வாழ்விற்கு எடுத்துச் செல்ல முடியாது. ஆகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குடும்ப தலைவரும் தலைவியும் தன்னுடைய பொறுப்பிற்கு கடவுள் உங்களுக்கென்று கொடுத்திருக்கிற குடும்பத்தை நீங்கள் கிறிஸ்துவுடைய நிலை வாழ்விற்கு அழைத்துச் செல்வதற்கு என்னென்ன முயற்சிகளை நீங்கள் ஏறெடுக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்று கடவுள் அந்த சிந்தையை நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் உள்ளத்திலே விதைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு குடும்பமாய் அமர்ந்து நன்றி ஜெபம் ஏறெடுப்பது, மாதம் குறைந்தது ஒரு முறையாவது நோன்பிருந்து ஜெபிப்பது, ஒவ்வொரு வாரமும் தவறாமல் திருப்பலியை பங்கு பெற்று கடவுளின் பாதத்திலே குடும்பமாய் காணிக்கையாக நம்மை ஒப்பு கொடுப்பது என்று கடவுளுக்கு விருப்பமான செயல்களை செய்து அவர் நமக்கென்று முன்குறித்து வைத்திருக்கிற நிலைவாழ்வை அடைவதற்கு நாம் என்னென்ன முயற்சிகளை ஏறெடுக்கிறோம் என்கிற ஓட்டத்திலே நாம் ஓட வேண்டும். ஒரு பக்கம் குடும்ப பொறுப்புகள், உலக பிரகாரமான தேவைகள் இருந்தாலும், இன்னொரு பக்கம் முதன்மையான காரியமாக கடவுளுக்கென்று ஒவ்வொரு நாளும் நான் என்ன செய்கிறேன், கடவுளுடைய வார்த்தையை நான் எந்த அளவிற்கு என்னுடைய உள்ளத்திலே பதிக்கிறேன், எந்த அளவிற்கு என்னுடைய வாழ்க்கை கடவுளுக்கு சாட்சி வாழ்க்கையாக இருக்கிறது, நான் எந்த அளவிற்கு கடவுளின் நற்செய்தியை எனக்கு தெரிந்த நண்பருக்கு நான் அறிவிக்கிறேன், இது போன்ற கடவுளின் நிலைவாழ்விற்கு நம்மை தகுதிப்படுத்தக்கூடிய என்னென்ன முயற்சிகளில் நாம் ஒவ்வொரு நாளும் ஈடுபடுகிறோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்து, இது நாள் வரை நீங்கள் எதுவும் செய்யாமல் இருந்தாலும் பரவாயில்லை, இன்று கடவுளின் பாதத்திலே உங்களை அப்படியே அர்ப்பணியுங்கள். ஏசப்பா, உமது நிலைவாழ்விற்கு நாங்கள் தகுதி பெற வேண்டும், அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் ஆவியானவரிடம் கேட்டால் நிச்சயமாகவே இயேசு மகாராஜா ஆவியானவர் வழியாக உங்களுக்கு அருமையாக ஆலோசனை கொடுப்பார். நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கு என்ன செய்ய வேண்டும், உங்களுக்கு அருகில் இருக்கிற மக்களுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், கடவுளுக்கு எப்படி சாட்சி வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கடவுள் அருமையாக உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். கிறிஸ்துவின் நிலை வாழ்விற்கு நாம் ஒவ்வொருவரும் முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நான் நம்ப வேண்டும். அப்படி நம்பும் பொழுது கடவுள் அதற்குரிய வழிவாசல்களை நமக்கு திறப்பார், ஆலோசனை கொடுப்பார், அருமையாய் வழி நடத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே இயேசப்பா எங்கள் மீது நீர் இரக்கம் கொண்டு உமது நிலை வாழ்விற்கு எங்களை அழைத்துச் செல்வதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று கடவுள் நம்மீது இறங்கியிருக்கிறார். எதற்காக? அவருடைய நிலைவாழ்விற்கு நம்மை அழைத்துச் செல்வதற்காக, நம்மை தகுதிப்படுத்துவதற்காக. ஆகவே அதற்குரிய முயற்சிகளை நாம் இன்று முதல் ஏறெடுக்க தொடங்குவோம். அதற்குரிய பலனை நம் ஒவ்வொருவருக்கும் கடவுள் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.